இப்போ அந்த அன்பை வெளிப்படுத்துறது, ஏதோ ஒரு விஷயத்த வெளிக்கொண்டு வர்றது, வெளிப்படுத்துற விஷயத்துலதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எங்க எங்க நம்ம அன்பா பேசணும், அன்பா நம்மளோட அன்பை வெளிக்காட்டணும் அப்படிங்கிற விஷயம் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சரிங்களா? எந்த எந்த ஆத்மாக்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கு, நம்ம வந்து அன்பா இருக்கணும்னு தான் அப்பா சொல்லியிருக்காங்க, அது உண்மைதான். ஆனாலும் சில நேரங்கள்ல நம்ம யுக்தியா நடந்துக்கணும், கவனமா இருக்கணும்னு அப்பா சொல்லுவாங்க இல்லையா? அது எதுக்கு சொல்றாங்க? நம்ம போய் எதுலயும் சிக்கிக்க கூடாது, நம்மளுக்கு எந்த ஒரு தொல்லையும் வந்துடக்கூடாது, நம்ம ஸ்திதி ஆடாம அசையாம இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்பா கவனமாவும் இருங்க மாயை கிட்ட இருந்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு கம்பீர தன்மையையும் உருவாக்கிக்கணும். சில நேரங்கள்ல நமக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் வேற ஆத்மாக்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் செய் செய், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம அவங்க கிட்ட வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடாது. நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த அன்பான சிநேகம் வந்து பிரிஞ்சிருமே, அவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களே அப்படின்னு நமக்கு வந்து தோணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், தலையாட்டிடுவோம், சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு நம்ம சில விஷயத்துக்கு பரவாயில்லன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அது நம்ம சொல்றதை தவிர்க்கணும். அது எதுக்காக? அப்போதான் நம்மளுடைய ஸ்திதி, நம்மளுடைய கர்மங்கள் சரியா இருக்கும், பாவ கர்மங்களா ஆகாது. அதுக்காக தான். சரிங்களா? கம்பீரத்தன்மை அப்படின்னா அப்போ அந்த கம்பீரத்தன்மையை வளர்த்துக்க ஆரம்பிக்கும் போதுதான் நாம வந்து நம்மளோட வார்த்தைகள் கம்மியா இருந்தாலும் அதுக்கு சக்தி இருக்கும். நான் கம்பீரமான ஆத்மா, அதாவது அது வந்து எப்படி சொல்றது, நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு கேரக்டர் அது கம்பீரத்தன்மை. பிரம்மா பாபாவுக்கு பயங்கரமான கம்பீரத்தன்மை இருந்துச்சு. மம்மாவுக்கும் அப்படித்தான். அவங்க ரெண்டு பேரை பார்த்தாலே நமக்கு அந்த ஒரு ஃபீல் வந்துரும். அன்பும் இருக்கும், கம்பீரத்தன்மை, நமக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்கும் இல்லையா? அவங்க சொன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படி. அப்ப இருந்த ஆத்மாக்களுக்கும் அப்படிதான். நம்ம இப்போ அவங்கள ஒரு போட்டோ பார்க்கும்போதும் நமக்கு அந்த ஃபீல் தான் வரும். அதுதான் அவங்க கிட்ட அன்பும் இருந்துச்சு, கம்பீரத்தன்மையும் இருந்துச்சு. அதை நம்ம வளர்த்துக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். சரிங்களா? அப்போ நம்மளோட வார்த்தைகள் ரொம்ப சக்திசாலி ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம ஒரு வார்த்தை சொன்னாலும் மத்தவங்க போய் அது ஆமா கரெக்ட் தான் இவங்க சொல்றது அப்படின்னு அவங்க அதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நிறைய சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. லௌகீகத்திலயுமே இவ்வளவு நாட்கள் வந்து போயிருக்கும், அவங்க நம்மளை புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கலாம். நம்ம இப்ப என்ன பண்ணணும், வார்த்தைகளை கம்மி பண்ணிட்டு நம்மளோட இந்த சக்தியை அதிகப்படுத்தணும். அப்படி படுத்திட்டு நம்ம ஒண்ணு சொல்லும் போது சரி அப்படின்னு அவங்க ஏத்துப்பாங்க. அவங்களுக்கு நம்ம மேல ஒரு மரியாதை வர ஆரம்பிக்கும். ஒரே நாள்ல வந்து நடந்துராது. ஒரு ஒரு நாளா செய்ய செய்ய பிராக்டிஸ் பண்ண பண்ணதான் அந்த மாற்றம் வந்து ஏற்படும். சரிங்களா? மனதின் மூலியமா நம்ம செய்யற எல்லாமே ரிசல்ட் வந்து உடனே வந்து கிடைக்காது. எந்த ஒரு சேவையா இருந்தாலும் சரி, டைரக்டாவும் கிடைக்காது, டைரக்டா தெரியாது. அதனால நம்ம வந்து ரிசல்ட் இல்லையோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. கண்டிப்பா அதுக்கு ரிசல்ட் இருக்கு. நம்ம செய்யற புருஷார்த்தத்துக்கும் ரிசல்ட் இருக்கு. நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்தாதான் அதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அன்பா இருக்கிறது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். கம்பீர தன்மையோட இருக்கிறது, சக்திசாலியா இருக்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்பா வந்து நமக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து அன்புல வந்து சர்டிபிகேட் வந்து எல்லாருக்குமே 100% கொடுத்துடலாம். அப்பாவின் மீது அன்பும் சரி, எல்லார் மீது அன்பும் சரி 100% இருக்கு அப்படின்னு அவ்யக்தவாணியில கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அது சக்தி ஸ்வரூபம் அது வந்து இல்லை. எந்த நேரத்துல இந்த சக்திசாலியான நிலை இருக்கணும், சில நேரத்துல நான் இப்படித்தான் அப்படின்ற அந்த சங்கல்பம் அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இதை வந்து இன்னைக்கு அந்த ஸ்வமான எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்பப்போ இதை மறுபடியும் மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணலாம். ஆனால் தனியா நீங்க உட்காந்து யோகா பண்ணும்போதும் இதை வந்து கடைபிடிக்கணும். சரிங்களா? இந்த ஸ்வமான், இந்த சுயமரியாதை அப்படிங்கிறது நம்ம நமக்கு மரியாதை கொடுத்துக்கணும். அது பேர் தான் சுயமரியாதை. ஸோ நம்மளுடைய சுயமரியாதையை யார் கெடுக்க முடியும்? யாருமே கெடுக்க முடியாது. நம்ம மட்டும்தான் கெடுக்க முடியும். சரிங்களா? கலியுக ஆத்மாக்கள் வந்து நினைப்பாங்க, சொல்லுவாங்க இல்லையா, எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, நீ அதை வச்சு ரொம்ப விளையாடாத அப்படின்னு சொல்லி சண்டைலாம் போடுவாங்க. உண்மையா என்ன அப்படின்னு பார்த்தா ராஜயோகிகளுக்கு தான் உண்மை வந்து தெரிய வரணும். என்னன்னா நம்மளோட சுயமரியாதை, ஆத்மாவினுடைய சுய குணங்கள், அந்த சுய மரியாதை தனத்தை அதே ஆத்மா தான் கெடுத்துக்க முடியும், உயர்ந்த நிலைக்கும் கொண்டு போக முடியும். ஏதாச்சும் ஒரு ஆத்மா வந்து கோவமா பேசுறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா உடனே நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டோம், நம்மளும் அதே மாதிரி கோவப்படுறோம் அப்படின்னா தான் நம்மளோட சுய குணத்தையே நம்ம தாழ்த்திக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு அந்த டென்ஷன் வருது, நம்மளும் அந்த மாதிரி ஆகுறோம் அப்படின்னு இது வரதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லலை. பட் கொஞ்சம் கொஞ்சமா அதை குறைக்க ஆரம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். சரிங்களா? ஐயோ நம்ம இப்படி இருக்கோமே, இப்படிதான் இருப்போமா, நம்மளால முடியாதா அப்படின்ற எண்ணத்தை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க தயவு செஞ்சு. கில்ட் ஆகுறது, ஐயோ அப்படின்னு யோசிக்கிறது தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. சரிங்களா? இன்னைக்கு நேற்று ஒரு 10% குறைச்சிருப்போம், படிப்படியா குறைய ஆரம்பிக்கணும். மறுபடியும் மறுபடியும் அது மேலவங்காத மாதிரி நம்ம பாத்துக்கணும். குறைஞ்சு ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஜீரோக்கு ஆயிடணும் அந்த கோவம் அப்படின்ற குணம். சரிங்களா? எல்லா விஷயமே அப்படிதான். அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னா அதே மாதிரி நம்ம மாயை குணங்களோட ரியாக்ட் பண்ணிட்டோம்னா அதுதான் நம்மளோட சுயமரியாதையை நம்மளே கெடுத்துக்கிறது. சரிங்களா? அது பேர் தான் ஸ்வமான். சுயம், ஸ்வ அப்படின்னா சுயம், ஸ்வமான் சுயமரியாதையில நிலைச்சு இருக்கிறது. அப்படி இருக்கும் போதுதான் உள்நோக்கு முகத்திலையும் இருக்க முடியும். சரிங்களா? இப்போ எதுக்காக பண்றோங்கிறத இன்னும் கொஞ்சம் டெப்தா சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆத்மஸ்திதியில இருக்க ஆரம்பிக்கலாம்.
ஓம் சாந்தி. நான் அன்பான ஆத்மா. என் பரமாத்மாவைப் போல மிகவும் அன்பான ஆத்மா நான். கள்ளம் கபடமற்ற ஆத்மா நான். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஆத்மா நான். அன்பின் ஸ்வரூபம் அது நானே. இரண்டு புருவ மத்தியின் நடுவில் ஜோதி ஸ்வரூபம் இதுவே நான். என் மனக்கண்ணால் என்னை பார்க்கிறேன். இந்த ஜடம் நான் கிடையாது. கம்பீரமாக ஒற்றுக்கொள்வேன். இந்த ஜடம் நான் கிடையாது. நான் ஓர் ஆத்மா. நான் கம்பீரமான ஆத்மா. இது நாள் வரையிலும் நான் அப்படி நடந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, கடந்தவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
இந்த நொடியிலிருந்து நான் அன்பையும் கம்பீரத்தன்மையையும் எங்கெங்கே பயன்படுத்த வேண்டுமோ அங்கே சரியான முறையில் பயன்படுத்துவேன். நான் பிராமணன் என்ற கம்பீரத்துடன் வாழ்கிறேன். நான் பிராமணன் என்ற கம்பீரத்தன்மையில் வாழ்கிறேன். நான் பரமாத்மாவிற்கு மிக மிக நெருக்கமான குழந்தை எனும் கம்பீரத்தன்மையுடன் அன்புடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பரமாத்மாவினுடைய கம்பீரத்தன்மை எனக்குள் ஏற்படுகிறது. பரமாத்மாவின் சுயநலமற்ற அன்பும் நேசமும் கள்ளம் கபடமற்ற உள்ளமும் எனக்குள் ஏற்படுகிறது. இதுவே உண்மையான ஆத்மாவாகிய நான் எனும் அடையாளம். என்னுடைய அடையாளத்தை நான் அழிக்க மாட்டேன். என்னுடைய அடையாளங்களை நான் அழிக்க மாட்டேன். என் சுய மரியாதையை நான் கெட்டுப் போக விட மாட்டேன். இந்த உறுதித்தன்மையை ஆழ் மனதில் பதித்து கடைபிடித்து வாழ்வேன்.
நான் அன்பான ஆத்மா மற்றும் இறைவனின் ஞானமும் யோகமும் நிறைந்த அதனை கடைபிடிக்கக்கூடிய மற்றும் கற்றுத்தரக்கூடிய கம்பீரமான ஆத்மா நான். எந்த அவகுணங்களுக்கும் அடிமையாக மாட்டேன். சுராஜ்ய அதிகாரி நான். சுயராஜ்ய அதிகாரி நான். இதே எண்ணங்களை மீண்டும் மீண்டும் மனனம் செய்வோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஃபோக்கஸ் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த எல்லா விஷயத்தையும் ஆழ் மனசுல பேசுங்க. அப்படி ஃபோக்கஸ் வரல அப்படின்னா 20 முறை, இல்லை ஒரு 25 30 முறை கூட ஆழ் மனசுல சொல்லுங்க. 1, நான் அன்பான ஆத்மா, கம்பீரமான ஆத்மா. 2, நான் அன்பான ஆத்மா, கம்பீரமான ஆத்மா. இதை மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. ஃபோக்கஸ் தானா வரும். 2 புருவ மத்தி நடுவும் துடிக்க ஆரம்பிக்கும். அப்போதான் இந்த பிராமண வாழ்க்கையில நம்ம உயிரோடு இருக்கோன்றது அர்த்தம். அதுதான் ஆத்ம உணர்வு. 2 புருவ மத்தி நடுவும் துடிக்க ஆரம்பிக்கும். நம்மளோட எல்லா கிளாண்டும் ஒழுங்கா இயங்க ஆரம்பிக்கும். பரந்தாமத்துக்கு போய் சிவத்தந்தையை பார்த்துக்கிட்டு இதே எண்ணங்களை சொல்லிட்டே இருப்போம் மனக்கண்ணால. ஓம் சாந்தி.